அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு நான் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சு எப்படி அவசர அவசரமாக லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி அனுப்பி வச்சேன் அப்படிங்கிறது ஒரு சின்ன மினி விலாகாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இங்கே வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால ஸ்கூல் இருக்காதோ அப்படின்னு நினச்சி கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்துச்சு, ஸ்கூல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஃபர்ஸ்ட் வந்து டீ போடுறதுக்காக பாலை வந்து காய வச்சுட்டேன். எப்போதுமே வந்து அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு தான் நான் வந்து பால் காய வைப்பேன். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிட்டனால ஒரு பக்கம் பாலை காய வச்சுட்டு இன்னொரு பக்கம் அப்படியே கையோட அடுப்பையும் தொடச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தொடச்சி விட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நான் சில டைம் வந்து லேட்டாக எந்திரிச்சா என்ன மாதிரி lunch வந்து கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆகுற மாதிரி இருக்குமோ அதை பண்ணி தான் வந்து பசங்களை வந்து அனுப்பி விடுவேன். அப்படி வந்து சீக்கிரம் ரெடி ஆகிற lunch மெனுல இந்த குழம்புமே ஒன்று. இதாவது இந்த குழம்பு பேர் என்ன அப்படின்னா வந்து கழனியானம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க. அதாவது அரிசி கழுவுனா ரெண்டாவது தண்ணி வச்சு செய்யற குழம்பு. டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். செய்யறதுமே ரொம்ப ஈஸி. அதாவது அரிசி கழுவுனா ரெண்டாவது தண்ணியில வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு சட்டியை காய வச்சு அதுல 2-3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து காரத்துக்காக இதுல வந்து மிளகாய் சேர்க்க போறோம். நான் வந்து குண்டு மிளகாய் வந்து ஒரு 7-8 சேர்த்திருக்கேன். இது சின்னதா இருந்தனால நீங்க நீட்டு மிளகாய் கூட சேர்த்துக்கிறலாம். இது பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் குண்டு மிளகாய் சேர்த்திருக்கேன். இதுல வந்து அந்த அளவுக்கு காரம் இருக்காது, அதனால நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்திருக்கேன். நீங்க நீட்ட மிளகாய் சேர்க்கும் போது காரம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், அதனால பார்த்து அளவா சேர்த்துக்கிறேங்க. இப்ப மிளகாயை லைட்டா வந்து சிம்ல வச்சுதான் வறுத்து எடுக்கணும். அதாவது ரொம்ப கரிஞ்சிடாம அந்த கலர் மட்டும் லைட்டா சேஞ்ச் ஆகணும். இப்ப கலர் சூப்பரா சேஞ்ச் ஆகிடுச்சு. பக்கத்துல வந்து கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியில வந்து அந்த வறுத்த மிளகாய் வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து நான் சேர்க்க போறேன். அதாவது இது வந்து கொண்டக்கடலை சேர்த்து செய்யலாம். அதாவது வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை எது வேணா சேர்த்து செய்யலாம். அது இல்லை அப்படின்னா வந்து மொச்சப்பயிர் கூட சேர்த்து செய்யலாம். அதுவுமே சூப்பரா தான் இருக்கும். நான் பசங்க வந்து கொண்டக்கடலை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டக்கடலை வந்து சேர்த்திருக்கேன். இப்போ லைட்டா வந்து கொண்டக்கடலை சிம்ல வச்சுதான் வந்து வறுக்கணும், இல்லைன்னா ரொம்பவே கருகி போயிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. கொண்டக்கடலை எப்படி வறுபட்டுருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா வந்து நம்ம அந்த கொண்டக்கடலை வந்து எண்ணெயில போட்ட உடனே டப் டப்னு தெறிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தெரிச்சுட்டா நம்ம கொண்டக்கடலை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ லைட்டா வந்து கொண்டக்கடலையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொண்டக்கடலையை எடுத்து நம்ம ஏற்கனவே வந்து மிளகாயை போட்டு வச்சிருக்க புளி தண்ணியிலேயே வந்து கொண்டக்கடலையும் சேர்த்துருவோம். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது குழம்பு வந்து டேஸ்ட் நல்லாவே சூப்பரா இருக்கும்.
வறுக்காம நம்ம செஞ்சோம் அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு வாசம் இருக்காது. இப்போ புளி தண்ணியில போட்டாச்சு. புளி தண்ணியில அது ஊறிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம தேவையான தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். அதே எண்ணெயில வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இதுல வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்திருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்து செய்யணும். அப்பதான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பல்லாரி வந்து சேர்த்து செய்யக்கூடாது. இதுல வந்து நான் வந்து மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் இருந்தனால அதை கட் பண்ணாம அப்படியே முழுசா சேர்த்திருக்கேன். நீங்க கொஞ்சம் பெரிய சைஸ் சின்ன வெங்காயம் எடுத்தீங்க அப்படின்னா வந்து அதை ரெண்டா கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கிறலாம். இப்ப வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இந்த குழம்புக்கு வந்து எந்த காய்கறியுமே தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளா இருக்கும். மசாலாவும் எதுவும் தேவையில்லை. ஆனா டேஸ்ட் வந்து சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது ஒரே மாதிரி ரசம் வச்சு பசங்களுக்கு போர் அடிக்கிற டைம்ல இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுத்தா அவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துடலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வந்து குழம்பு அளவுக்கு தக்கன நீங்க தக்காளி சேர்த்துக்கிறீங்க. இப்ப தக்காளி வதங்குறதுக்காக உப்பு சேர்த்திருக்கேன். நான் வந்து மொத்த குழம்புக்கும் தேவையான அளவுக்கு உப்பு வந்து இப்பவே சேர்த்துட்டேன். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கூட சேர்த்துக்கிறலாம். இப்ப தக்காளியை வந்து நல்லா வதக்கி வச்சிடலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா தோல் உரிச்சிட்டு இறால் வந்து சேர்த்திருக்கேன். இந்த இறால் சேர்த்து செய்யும் போதுதான் இந்த குழம்பு வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து இறால் கிடைக்கல அப்படின்னா வந்து நெத்திலி கருவாடு சேர்த்து இதே மெத்தட்ல வந்து செய்யலாம். அதுவுமே சூப்பரா இருக்கும். இப்ப இறாலை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்க விடலாம். வதங்கி வர்றதுக்காக நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுல வந்து காரத்துக்காக மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்க்க போறோம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். ஏற்கனவே நம்ம மிளகாய் வறுத்து போட்டிருக்கனால மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் கம்மியா சேர்த்திருக்கேன். உங்க காரத்துக்கு தகுந்தாப்போல் நீங்க வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறீங்க. இப்போ மிளகாய் தூள் வந்து லைட்டா அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க புளி தண்ணியை வந்து உள்ள சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனா சூப்பரான கழனியான ரெடி. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. கழனியான கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவசர உருளைக்கிழங்கையுமே ரெடி பண்ணியாச்சு. இதை ஏன் அவசர உருளைக்கிழங்கு அப்படின்னு நான் சொல்றேன்னா, நம்ம வந்து நார்மலா உருளைக்கிழங்கு பொரிக்கும் போது, அதாவது பொரிக்க டைமிங்கை விட அதை கட் பண்றது வந்து ரொம்பவே லேட் ஆகும். நம்ம ஏன்னா குட்டி குட்டியா கட் பண்ணுவோம். இதுனா ஒரு உருளைக்கிழங்க 4-5 கட் பண்ணாலே போதும், சீக்கிரமா ரெடி ஆயிரும். அதனாலதான் இன்னைக்கு வந்து இந்த மெத்தட்ல வந்து நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம லேட்டா எந்திரிக்கும் போது சின்ன சின்ன வேலைகள் வந்து எது சீக்கிரம் முடியுமோ அதை சூஸ் பண்ணோம் அப்படின்னா கரெக்ட் டைமுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி அனுப்பிடலாம். காலை டிஃபனுக்கு வந்து கோதுமை தோசை தான் ஊற்றிருந்தேன். அதுவுமே ஈஸியான டிஃபன் தான். அதுக்கு வந்து நைட்டு உள்ள அவரைக்காய் குழம்பு இருந்துச்சு, அதை வச்சு கொடுத்தாச்சு. இன்னைக்கு lunch menu இப்படிதான் முடிஞ்சிச்சு. நீங்க எந்த மாதிரி ரெடி பண்ணீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.